Hello friends, welcome back to Tamil Display. இன்னைக்கு நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் பார்க்குற மரம் பண்ணின அட்டகாசமான சம்பவத்தை தான் பார்க்குறோம். இந்த மரத்தை வெட்டி அது கீழே விழப்போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாரு. ஆனால் அது விழுற நேரத்தில் இவரையும் சேர்த்து கீழே வாரி விட்டுட்டு தான் விழுந்திருக்கு. இங்கே இந்த வீடியோவில் எல்லாரும் ரோட்டில் சாதாரணமாக நடந்து போயிட்டு இருக்காங்க, எந்த வித்தியாசமும் தெரியல. ஆனால் அடுத்த செகண்டே இப்படியெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு யாரும் நினைச்சு கூட பார்க்கல தான். எல்லாரும் போனதுக்கு அப்புறமா ஒரு தென்னை மரம் சர்றன்னு கீழே விழுந்துடுச்சு, வேரோட சரிஞ்சு கீழே விழுந்துடுச்சு. நல்ல வேளை ரோட்ல ஆட்கள் யாரும் இல்லை. அடுத்தது இங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது புயலோட கோர தாண்டவத்தை தான். புயல் அடிக்கிற வேகத்தில் எங்க இருக்கிறோம், நம்ம பக்கத்தில் யார் இருக்கிறாங்க அப்படின்னு கூட பார்க்க முடியாது. கண்ணை திறந்து பார்த்தா எல்லா பக்கமும் புகையும் புழுதியுமா தான் தெரியும். புயலுக்கு பின் அமைதின்னு சொல்லுவாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எதையுமே நம்மளால தெளிவா பார்க்க முடியும். அதனால அந்த நேரத்துல மட்டும் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது, கூட யார் இருக்கிறாங்க அப்படின்னு எட்டி பார்க்கவும் முடியாது. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த போட்ல வந்திருக்கிற நிறைய கம்புகளை அப்படியே தூக்கி இந்த கரையில வைக்கணும். இதுதான் வேலை. போட்ல உட்கார்ந்து இருக்கிறவருக்கு இப்பவே ஒரு சந்தேகம் வந்துடுச்சு, இந்த கட்டு அப்படியே கீழே விழுந்துருமோ அப்படின்னு. அவர் நினைச்சது ரொம்ப ரொம்ப சரியா போச்சு. ஆனா ஆட்கள் யாரும் இல்லாத இடத்துல மறுபடியும் இந்த ஆத்துல விழுந்ததுனால நல்லதா போச்சு. கொஞ்சம் விட்டு அந்த ஜேசிபி வண்டியோட சேர்த்து ஆத்துக்குள்ள இழுத்துரும் போல, அந்த அளவுக்கு அதோட பாரம் அவ்வளவு அதிகமா இருந்திருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குற இவரு சேர் போட்டு உட்கார்ந்துருக்காரு. ரோடு ரொம்ப தூரத்துல இருக்குது. ஆனா ரோட்ல போயிட்டு இருந்த காரு திடீர்னு இப்படியெல்லாம் வரும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல தான். இவருக்கும் காருக்கும் ஒரு அடி தூரம் தான் இருக்கு. நல்ல வேலையா போச்சு அப்படின்னு அதுக்கப்புறம் தான் ஆள் நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்காரு. இங்க இந்த வீடியோல காத்து ரொம்ப வேகமா அடிக்குது. ரோட்ல ஒரு ஸ்கூட்டர் போயிட்டு இருக்கு. காத்தோட வேகத்துல அங்க பக்கத்துல இருந்த மின் கம்பம் அப்படியே சரிஞ்சு ரோட்டுக்கு வருது. ஸ்கூட்டர் உடனே நிறுத்திட்டாங்க. நல்ல வேலையா மேல படல. எங்க இந்த வீடியோல பாக்குற டாக் எதையோ பார்த்து எங்க ஓடுறது அப்படின்னு தெரியாம அங்கங்க அலமோதிட்டு இருக்கு. அங்க ஒரு பெரிய பாறாங்கல் மாதிரி ஒரு உருளை உருண்டு வந்துட்டு இருக்கு. வந்த வேகத்துல அந்த கார் மேல ஏறி அந்த காரோட நிலைமையை பாருங்க. இந்த நாய் அங்கிருந்து ஓடிடலான்னு பார்த்தது, ஆனா அதால ஓட முடியல, அதுலேயே தான் மாட்டிக்கிச்சு. ஆனால் அந்த பாறாங்கல் உடனே நகர்ந்துட்டதுனால இந்த டாகுக்கு வேற எதுவும் ஆகல. இந்த கார் மேலதான் ஏறி அதோட நின்னுடுச்சு. கார்ல ஆட்கள் யாரும் இல்ல. அடுத்தது இங்க இந்த வீடியோல இப்பதான் இவர் காரை திறந்துட்டு வெளியே நின்று முகத்தை தொடச்சிட்டு நிக்கிறாரு. அதுக்குள்ள காருக்குள்ள இருந்து வெளியே எட்டி பார்த்த இந்த குட்டி டோரை பூட்டிடுச்சு. அவ்வளவுதான், காரும் வேகமா போக ஆரம்பிச்சது. என்ன பண்றதுன்னு தெரியாம இவரு பின்னாடியே ஓடி போறாரு. ஆனா நல்ல வெளியே கார் போன வேகத்துல அதே இடத்துல நின்னுடுச்சு. நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல சில சம்பவங்கள் இந்த மாதிரி ஆயிருது பாருங்க. எங்க இந்த வீடியோல பைக்ல மின்னல் வேகத்துல வந்த ஒருத்தரை தான் பாக்குறோம். பைக் ஒரு பக்கமா போகுது, ஆள் ஒரு பக்கமா போயிருக்காங்க. அதோட வேகம் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இருந்திருக்கு. இந்த வீடியோல பாக்குறது புயல் காற்றோட வேகத்தை தான். இங்க தெருவோர கடைகள் எல்லாம் பெரிய பெரிய கொடைகள் வச்சிருக்கோம் நிழலுக்காக. இந்த பெரிய கொடைகளை மடக்கி கொண்டு போயிடலாம் பத்திரமா அப்படின்னு நினைச்சா அதுக்கு முடியவே இல்லை. காத்தோட வேகத்துக்கு சின்ன கொடையே அவ்வளோ அட்டகாசம் பண்ணும், இந்த பெரிய கொடையை சொல்லவா வேணும்? அது எந்த திசையில போகுது அப்படின்னு அதுக்கே தெரியல, அந்த அளவுக்கு காற்றோட வேகம். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது கண்ணால பார்த்தாலும் நம்ப முடியாத ஒரு சம்பவம் தான். இங்க ஒரு பூனை ரொம்ப வேகமா ஓடி போகுது இந்த நெருப்பை பார்த்து. இவ்வளவு நெருப்பு எப்படி வந்தது அப்படின்னு இவர் நினைச்சிட்டே வந்துட்டு இருக்கும்போது இந்த நெருப்புக்குள்ள இருந்து ஒரு ஆளே நடந்து வந்துட்டு இருக்கிறாரு. இது ஒரு பெரிய சம்பவம் அப்படிங்கறத அந்த பூனை நல்லாவே கண்டுபிடிச்சிருக்கு. உள்ள இருந்து வெளியே வந்து இந்த ஆளோட தைரியத்தை என்னன்னு சொல்றதுன்னு தெரியல. இதை பார்த்த இவர் என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப வேகமாவே அவருக்கு ஹெல்ப் பண்ணிருக்கிறாரு. என்னதான் கண்ணால பார்த்தாலும் இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு பார்த்தாலும் நம்ப முடியாத விஷயம் தான். இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல ரோட்ல ஆட்கள் எல்லாம் நடமாடிட்டு இருக்காங்க. பரபரப்பா பரபரப்பா இருக்குது. திடீர்னு இந்த மதில் எட்டி தாவி ஓடி வந்தது ஒரு சிங்கம். யாரும் நினைச்சு கூட பார்க்கல, கண்ணால பார்த்து நம்ப முடியாத சம்பவம் தான் இது, சிங்கமா அப்படின்னு மறுபடியும் பார்த்துட்டு எல்லாரும் அந்த இடத்துல இருந்து தலைதெறிக்க ஓடிட்டாங்க. ஓடி வந்த சிங்கம் அங்க ஒரு ஆளை குறி வச்சு போனது. ஆனாலும் சுத்தி இருந்த எல்லாரும் கத்துனதுனால அந்த ஆளை விட்டுட்டு மறுபடியும் ரோட்ல ஓட ஆரம்பிச்சது. ஊருக்குள்ள இப்படி காட்டு விலங்குகள்லாம் ஓடி வந்தா நிலைமை என்ன ஆகுறது? அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த தடுப்பை எடுத்துட்டு போகிறதுக்காக அதை தூக்குறதுக்காக தான் பாக்குறாங்க. தலை உள்ள மாட்டிக்கிச்சு. பக்கத்துல யாருமே இல்ல உதவி செய்யறதுக்கு. எதுலயாவது மாட்டிக்கிட்டாலும் அதுல இருந்து எப்படி வெளியே வரலாம் அப்படின்னு யோசிச்சு வெளியே வர்றதுக்கான வழியை தான் தேடணும். அடுத்து என்ன பண்றதுன்னு யோசிச்சதுனால வழியை கண்டுபிடிச்சு வெளியே வந்து சேர்ந்துட்டாங்க. எங்க இந்த வீடியோல நம்ம வீட்டுல ஃபேன் ஓடும்போது நம்ம எப்பவாவது ஒரு தடவையாவது நினைச்சு பார்ப்போம், இந்த ஃபேன் அப்படியே கீழே விழுந்தா என்ன ஆகும் அப்படின்னு. அதே மாதிரி ஒரு சம்பவம் தான் இங்கே நடந்துடுச்சு. ஆனால் முன்கூட்டியே இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இந்த ஃபேன் கீழே விழ போகுது அப்படின்னு. அதில் கொஞ்சம் வித்தியாசமா இருந்ததுனால அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டாங்க. இடத்த விட்டு நகர்ந்து ஒரு நிமிஷத்துல ஃபேனு விழுந்தது. கொஞ்சம் உஷாரா இருந்ததுனால நல்லதா போச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்ல ரெண்டு பேர் நடந்து போயிட்டு இருக்காங்க. இங்க பெரிய கேட் திறந்திருக்கு. உள்ள இருந்து வேகமா ஓடி வந்தது ஒரு டாக். வந்த வேகத்துல ரோட்ல யார் போறாங்க அப்படின்னு தான் தேடுது. இவர் கொஞ்சம் மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டிருக்கிறதுனால இவரை குறி வச்சிருக்கு. இவர் கூடவே நடந்து வந்துட்டு இருந்தவர் இவருக்கு ஓடி வந்து உதவி செய்யாம அவரு ஓடி போயிட்டாரு. கொஞ்ச நேரம் ஆச்சு, யாருமே இல்ல. அந்த பக்கத்துல இருந்த ஒரு ஆள் தான் வேகமா ஓடி வந்து அந்த டாகை அந்த இடத்துல இருந்து விரட்டி விட்டுருக்காரு. கண்டிப்பா கூட ரெண்டு பேர் இருந்தா தான் அதோட பிடியில இருந்து வெளியவே வர முடியும். தனியாளா அதோட பிடியில இருந்து வெளியே வரது அவ்வளவு சாதாரணம் இல்ல. இந்த டாகோட ஓனர் இப்பதான் மெதுவா வந்து வெளியே என்ன நடக்குதுன்னு எட்டி பார்த்துட்டு கேட்டை பூட்டுறாரு. இதுக்கு இந்த கேட்டை முதல்ல பூட்டி வச்சிருந்தா எவ்வளவு நல்லதா இருந்திருக்கும். அடுத்தது இங்க பரபரப்பான ரோட்ல கார் வண்டி எல்லாமே வேகமா போயிட்டு இருக்கு. மரத்துல இருந்து ஒரு ஓலை வேகமா வந்து விழுது. ரோட்ல போயிட்டு இருக்கிறவர் இதை நினைச்சு கூட பார்க்கல. அப்படியே கரெக்டா வந்து முகத்தையே மூடிடுச்சு பாருங்க. நல்ல வேளை பைக்கை மெதுவா நிறுத்திட்டாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல இருக்கிற டாகுக்கு எப்படியெல்லாம் ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. பொருளை டெலிவரி கொடுக்கறவர் வந்ததும் இதுவே மெதுவா போய் வாங்கிட்டு வருது. ரொம்ப ரொம்ப பொறுப்பான டாகா இருக்கும் போல. பல தடவை இப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறனால அவரும் இதை நம்பி கொடுத்துட்டு போறாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப புத்திசாலியான ஒரு டாக் தான் பாக்குறோம். அதுவே பைப்பை திறந்து அழகா தண்ணி குடிச்சிட்டு இந்த பைப்பையும் பூட்டி வைக்குது. எப்படியெல்லாம் வளர்த்துருக்காங்க அப்படின்னு நினைக்க தான் தோணுது. இங்க இந்த வீடியோல ரெண்டு டாக் நடந்து வந்துட்டு இருந்தது. இந்த பள்ளத்தை மூடி தான் வச்சிருக்காங்க. ஆனா அந்த மூடி ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்ல. அது மேல இந்த டாக் கால் வச்சதும் தடுக்கி உள்ள விழுந்துடுச்சு. கூட இருந்த டாக் பாருங்க, கொஞ்சம் யோசிக்கல. அடுத்த செகண்டே வேகமா ஓடி போய் ஆளை கூட்டிட்டு வருது. சரியான நேரத்துக்கு அதை கூட்டிட்டு வந்ததுனால தண்ணிக்குள்ள இருந்து அதை வெளியே தூக்கி எடுத்துட்டாங்க. எப்படி ஒரு நம்ப முடியாத ஃப்ரெண்ட்ஷிப் பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோல வீட்டுல இருக்கிறவங்க நிறைய இளநீ, தேங்காய் இதெல்லாம் கொண்டு வராங்களாம். அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஓடி போன ஒரு டாக் கேட்டு பக்கத்துல போய் அதுவும் ஒரு தேங்காவை வாங்கிட்டு வருது. ரொம்ப பாசக்கார டாகா இருக்கும் போல. இந்த வீடியோல பாக்குறது ஏதோ படங்கள்ல பாக்குற மாதிரி நம்ப முடியாத சம்பவம் தான். கார் ஒன்று வேகமா வந்தது. இவ்வளோ தடுப்புகளை தாண்டி இவ்வளோ உயரத்துல இருந்து அப்படியே ரோட்டுக்கு குதிச்சிருக்கு. அதுல இருந்து நெருப்பு வேற வர ஆரம்பிச்சது. இவ்வளோ தூரம் போனதுக்கு அப்புறம் தான் அந்த காரையே நிறுத்த முடிஞ்சிருக்கு. இவ்வளோ உயரத்துல இருந்து நிதானமா தரையிறங்குனதே நம்ப முடியாத காட்சி தான். எங்க இந்த வீடியோல எரை போடுற இடத்துக்கு தேடி தேடி போற மீன்களை தான் பாக்குறோம். சரியா எந்த இடத்துல எரை போடுறாங்களோ அந்த இடத்துல இருக்கிற தண்ணி எல்லாம் அதிர்றதுனால அந்த இடத்தை பார்த்து மொத்த கூட்டமும் அப்படியே போயிருது. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்ல நடக்கிற ரெண்டு பூனைகளோட பாச பிணைப்பை தான் பாக்குறோம். ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிற மாதிரி என்ன ஒரு பாசம் பாருங்களேன். இந்த பூனையை காணாம ரொம்ப நாளா தேடிட்டு இருந்திருக்கும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஆத்துல இருக்கிற மொத்த தவளையும் சேர்ந்து வட்டமேசை மாநாடு நடத்துறதை தான் பாக்குறோம். கரையில இருந்து பார்த்தவங்க அப்படியே பிரமிச்சு போயிட்டாங்க. இந்த தவளைகளுக்கு உள்ள கூட ஒரு தலைவர்லாம் இருப்பாங்க போல.
எங்க இந்த வீடியோல எலிகளோட சேட்டையை தான் பார்க்குறோம். இந்த சின்ன துவாரம் வழியா பெட்டிக்குள்ள போற எலி திரும்பி வந்து இந்த எலியை வம்பா இழுத்துட்டு போகுது. பயங்கர கோபக்கார எலியா இருக்கும் போல. கீழ இருந்து இதை பார்த்தவர் நம்ம வீட்டுக்குள்ள இப்படியெல்லாம் நடக்குதா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு போனாராம். அடுத்தது இங்க இந்த வீடியோல பேக்கரிக்குள்ள நுழைஞ்சு நல்லா எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கிற ஒரு புறாவை தான் பார்க்குறோம். பசின்னு வந்துட்டா உடனே கடைக்குள்ள நுழைஞ்சிட வேண்டியது. அதுவும் பேக்கரி கடைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை விட்டு நகர முடியுமா? அடுத்தது இங்க இந்த வீடியோல சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கிற கம்பளியை தான் பார்க்குறோம். இதோட ஒரு முடி பட்டா கூட அவ்வளவுதான். அந்த ஒரு முடிக்கு கூட அவ்வளோ பவர் இருக்கும். நம்ம உடம்பெல்லாம் அப்படியே வீங்க வச்சிரும். இங்க இந்த வீடியோல ஒரு மரம் நினைச்சா எப்படி வேணாலும் வளரலாம் அப்படின்னு இதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். வேர் எங்க இருக்கு, ஆனா மரம் எங்க இருக்கு பாருங்க. தரையில இருக்கிற வேறு இவ்வளவு உயரத்தை தாண்டி ஒரு குச்சி மாதிரி போயிட்டே இருக்குது. வேறு தான் இவ்வளவு தூரம் போய்கிட்டே இருக்குது. மரம் எங்க இருக்குது அப்படின்னு எட்டி பார்த்தா கடைசியில அந்த மரத்துக்கு இங்கதான் ஒரு இடம் கிடைச்சிருக்கு. கிடைச்ச அந்த சுவரையே அப்படி இறுக்கமா பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் இது நினைச்ச மாதிரி கொஞ்சம் வளர முடிஞ்சிருக்கு பாருங்களேன். இந்த மரத்தோட தேடுதல் ரொம்ப பெரிய தேடுதல் தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல கப்பலை சூழ்ந்து இருக்கிற நிறைய மீன்களை தான் பாக்குறோம். கடல்ல இவ்வளோ மீன்கள் இருக்குதா அப்படின்னு ஒரு சின்ன இடத்த பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம். இந்த லைட் வெளிச்சத்துல எல்லாமே வந்து நீந்திட்டு இருக்கு. வலையை போட்டு அவ்வளோத்தையும் அப்படியே அள்ளிடலாம் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப சுவாரஸ்யமா டிவி பார்த்துட்டு இருக்கிற ஒரு மாடை தான் பாக்குறோம். எதேச்சியா வீட்டுக்குள்ள நுழைஞ்ச மாடு அப்படியே டிவியை பார்த்ததும் பிரமிச்சு நின்னுடுச்சு. மொத்தத்துல வீட்டுல இருக்கிற ஆட்கள் டிவி பார்க்கறது மட்டும் இல்லாம அந்த வீட்டுல இருக்கிற டாக், கேட்டு, இப்போ மாடு முதற்கொண்டு எல்லாமே டிவி பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. இப்படியே போனா ஆளுக்கு ஒரு டிவி வாங்கி கொடுக்க வேண்டியதுதான் போல. இங்க பட்டப்பகல் நேரத்துல பரபரப்பான ரோட்ல நல்லா மல்லாந்து படுத்து தூங்கிட்டு இருக்கிற ஒரு பூனையை தான் பாக்குறோம். எவ்வளவு சத்தம் கேட்டாலும் அது கொஞ்சம் கூட அசர்ற மாதிரி தெரியல. நீட்டி நிமிந்து அப்படி ஒரு தூக்கம். ராத்திரி ஒரு நிமிஷம் கூட ரெஸ்ட் எடுக்காம அப்படி பரபரப்பா வேலை பார்த்துருக்கும் போல.